ஸ்காப்ரோவில் குடும்ப மருத்துவராக பணிபுரியும் மருத்துவர் ஜனகன் சோமசுந்தரம் அவர்களை இணைக்கிறோம். வணக்கம் டாக்டர் ஜனகன் சோமசுந்தரம் அவர்களே.
வணக்கம் தமிழ் PIRABA.
வணக்கம். புலம்பெயர்ந்த ஈழத்து தமிழ் மக்களை அதிகமாக தாக்கும் நோய் எது? அதற்கான நிவாரணம் பற்றி கூற முடியுமா?
புலம்பெயர்ந்த ஈழ தமிழர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நோய்களின் தாக்கத்தில் இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். அது பொதுவான கனடிய சமூகத்துக்கும் சரி, ஆனா அதே வேளை குறிப்பா ஈழ தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு ஆஹ் அநேகமா எங்களுடைய உணர்வு வகைகள் அல்லது எங்களுடைய வாழ்வாதார வகைகளுக்கு சம்பந்தம் உள்ள மாதிரி தான். அது எப்படி என்றா பிளட் ப்ரெஷர், சுகர், டயபிட்டிஸ் என்று நாங்க பொதுவா சொல்றது போல, அது வேற கொழுப்பு, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் ஆஹ் மூன்றும் வந்து நிச்சயமா ஆஹ் அநேகமா நாற்பது வயதுக்கு மேல உள்ளவர்கள் என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். ஆனா உண்மையா இதுடைய தாக்கம் வந்து சிறு வயதுல இருந்தே ஆஹ் தோன்றி கொண்டு பெருப்பித்து கொண்டு வாரது என்றுதான் சொல்ல முடியும்.
ம். ம்.
அப்ப எங்களோட மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்வேறு தலைமுறைகள் இப்ப வந்து கனடிய தேசத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள்.
ம்.
அப்ப ஒவ்வொரு தலைமுறையும் பொறுத்த வரைக்கும் வெவ்வேறான தாக்கம் இருக்குது. ஏன்னா சில ஈழ தமிழர்கள் இங்க பிறந்து வளர்ந்தவை என்னுடைய தலைமுறை போலவே, ஆனா எங்களுடைய பெற்றோர்களின் தலைமுறை அல்லது எங்களுடைய பாட்டனார் தலைமுறை வந்து ஊர்ல பிறந்து இங்க வந்ததுனால சில குறிப்பான தாக்கங்களும் இருக்குது.
ம், ம். ஆகவே இப்பொழுது அதற்கான அவர்களுடைய மருந்துகளும் அவர்கள் எவ்வாறு தங்களுடைய அந்த நீங்கள் குறிப்பிட்டது போல் உணவு முறையோ அல்லது தங்களுடைய வாழ்வியல் பழக்க வழக்கங்கள் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், அதனால் இந்த நோயை தடுக்க முடியுமா?
நிச்சயமா. அப்ப எங்களுடைய வாழ்வாதாரம் எங்கள் இந்த தேசத்துல இருக்கிற ஆஹ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ஸும் இங்க இருக்கிற பிரச்சனைகளும் ஊரங்கள ஈழ தேசத்துல இருந்த பிரச்சனைகளும் வெவ்வேறு மாதிரி.
ம்.
அப்ப இங்க வந்து ஆஹ் நிச்சயமா வந்து மருந்துகள் போடலாம். ஆனா மருந்துகள் வந்து ஒரு குறிப்பான காலகட்டத்துக்கு தான் வேலை செய்யும்.
ம்.
அந்த கட்டத்தை தாண்டின பிறகு இன்னும் மருந்துகள் தேவைப்படும். அதே வேளை அந்த நோயுடைய தாக்கமும் வந்து பெருப்பிச்சு கொண்டு வரும்.
ம்.
அப்படி அப்படின்னேக்க வந்து அந்த ப்ரிவென்ஷன் தான் அந்த பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் என்று சொல்ல வந்தோம்னா, அந்த நோய் ஊடுருவதற்கு இடையிலே அதை வந்து எப்படி வந்து நாங்க தடுக்கலாம் என்று தான் கதைக்கணும்.
ம்.
அப்ப அதை பொறுத்த வரைக்கும் எக்ஸசைஸும் டயட் உணவு வகையில தான் வந்து தங்கி இருக்குது என்று நான் கருதுகிறேன்.
ம். ஆகவே இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒரு உடல் பயிற்சி, மற்றது உணவு வகை, டயட் என்று குறிப்பிட்டீர்கள்.
அ இதனையும் தாண்டி இந்த நோய்களுக்கு அடிப்படை நீங்கள் இன்னுமொரு விடயத்தையும் குறிப்பிட்டீர்கள்.
ஆமாம்
அ இந்த மன அழுத்தம் என்பது. அவை உண்மையில் அ மன அழுத்தம் என்பது அ எந்த வகையில் அ மக்களை அ பொதுவாக தாக்குகின்றது?
ஆமாம்.
என்னென்ன விடயத்தில் அவர்கள் தோற் தோன்றுகின்றது அவ்வாறான மன அழுத்தங்கள்?
இந்த மன அழுத்தங்கள் வந்து சொல்ற வகையிலும் தாக்குறது, சொல்ல முடியாத அளவிலும் தாக்கி கொண்டுதான் இருக்குது.
ம்.
நாங்கள் ஒரு இன இன படுகொலையும் ஒரு போராட்டத்தையும் சந்தித்து எதிர்கொண்ட மக்கள் என்ற பொறுத்த வகையில் அந்த பழைய ஞாபகங்களும் சரி, இப்ப தொடர்ந்து கொண்டு இருக்கிற இன படுகொலையும் இப்ப தொடர்ந்து கொண்டு இருக்கிற தாக்கங்களும் நிச்சயமா ஆஹ் இந்த பிளட் டெஸ்ட்ல ரத்த சோதனையில எண்ணிக்கை அளவில் சொல்ல முடிய முடிஞ்ச அளவுக்கும் இருக்குது.
ம்.
ஆனா சொல்லாத வகையிலும் இருக்குது.
ம்ஹ்ம்.
உதாரணத்துக்கு நாங்கள் அந்த வேதனையாலையும் இருந்தாலும் சரி, அல்லது இந்த கனேடிய தேசத்துல வந்து உழைக்கிற ப்ரெஷர் அல்லது வேலைக்கு போற அந்த பதட்டங்கள் வந்து சில வேளை எல்லாம் வேலைக்கு முடிஞ்சு வீட்டை வரைக்க நேரம் இருக்காது வந்து ஒழுங்கா சமைக்கிறதுக்கோ அல்லது வந்து அந்த உடல் பய பயிற்சி செய்யறதுக்கோ.
ம். ஆமாம். ம்.
அப்ப அப்படின்னுக்க வந்து அந்த வகையில வந்து உங்களுடைய ரத்த சோதனையில எண்ணிக்கை பாக்குற விஷயங்களும் வந்து மனநிலையால பாதிக்கப்படும்.
ம்.
அதை தாண்டி வந்து மன மனநோய் ரீதியான அல்லது வந்து சில பல ஆஹ் அந்த தாக்கங்களை பொறுத்த வரைக்கும் சில வேதனைகள் வந்து உங்களால வந்து இயங்கவே முடியாத அளவுக்கு வந்து தாக்கலாம்.
ம்.
சில உதாரணங்கள்லயும் அன்பார்ச்சுனேட்லி வந்து தற்கொலை அல்லது ஆஹ் இன்னும் சிவியரான பிரச்சனைகளும் ஏற்படுத்தலாம்.
ம். ம், ம். உண்மைதான். நீங்கள் குறிப்பிடுவதை வைத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கும் பொழுது அ புலப்பெயர்வும் அ எங்களுக்குள் ஏற்படுத்தப்பட்ட அந்த தாக்கமும் என்பது இன்னமும் அது ஒரு ம் அம் அதாவது குறையாத நிலையிலேயே சென்று கொண்டிருக்கிறதை காணக்கூடியதா இருக்கு. அதுவுமே இந்த நோய்களுக்கான அடிப்படை காரணமாக இருக்கின்றது. அ இப்பொழுது உணவு பழக்கம் டயட் என்று நீங்கள் குறிப்பிடும் பொழுது பொதுவாகவே அ எல்லோருக்கும் உகந்த உணவு பழக்கம் என்ன என்று கூறுங்கள்.
நிச்சயம். ஆமாம், அது வந்து எங்களுடைய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது எங்களோட பாரம்பரிய சமையலை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அதுல வந்து ஒரு குறைபாடும் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். ஆனா வந்து அந்த வகையில இந்த நாட்டுல சமைக்கும் போது இந்த பொருட்கள் பாவிக்கும் போது சில வேளை அதுல இருந்து தாக்கம் வரலாம். உதாரணத்துக்கு அந்த அதே நல்லெண்ணெய் வந்து ஊர்ல வந்து நாங்கள் என்னென்ன தயாரி தயாரிக்கிற அந்த கலப்புகள் இல்லாம செய்து வரைக்கும் அல்லது நெய் பொறுத்த வகையில பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஊர்ல வந்து இந்த பிரச்சனைகள் பெரிதா வரையில என்றுதான் எனக்கு கேள்விப்பட்ட முறையில.
ம். ம்.
ஆனா இங்க அதே பொருட்களை பாவிக்கும் போது ஒரு வித்தியாசமான தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஓ!
அப்ப வெரி சிம்பிளி வந்து சிலதல் வந்து அந்த அதே பொருள் பொருளை வந்து இங்க பாவிக்கும் போது ஒரு அதின் அதோடைய விளைவு வந்து வித்தியாசமா வருது.
ம்.
அப்ப உங்களுடைய கறி வகைகள் உதாரணத்துக்கு சமைக்கும் போது ஒரு அவகாடோ எண்ணெய் என்று சொல்லுவினோம், அதை பாவிக்கும் போது அந்த நல்ல கொழுப்பு என்று சொல்ற கொஞ்சம் அதிகமா இருக்குது.
ஓ! ம்.
ஆனா அதே வேளை எங்களோட மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவா வந்து கனேடிய சமுதாயத்துல சொல்றவ ஆலிவ் ஆயில் பாவிச்சா ஆரோக்கியத்துக்கு நல்லது.
ம். ம்.
ஆனா அது போல அந்த சலட் அல்லது கனேடியன் உணவுகளுக்கு பாவிக்கும் போது சரி, ஆனா எங்களுடைய சமையலுக்கு அந்த ஹை ஹீட்டில் சமைக்கும் போது அது வந்து அந்த பேட் கொலஸ்ட்ராலா மாறுகிறது.
சூடாக்க. ம்.
அப்ப அப்படின்றக்க வந்து எங்களுடைய கலாச்சாரத்தும் எங்களுடைய உணவு வகைகளை பொறுத்த வரைக்கும் சில சிலதெல்லாம் யோசிச்சு இல்லாட்டி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் செய்துதான் நாங்கள்
ம். ம். ஓம்.
சமைக்க வேண்டும் என்று தான் சொல்லுவேன்.
நன்றி டாக்டர் ஜனகன் அவர்களே. எதிர்காலத்தில் நாங்கள் இன்னும் பல நோய்கள் பற்றிய விடயங்கள் பேசுவோம். நன்றி.
நன்றி தமிழ் PIRABA.